பள்ளிக்கூடத்தினுடைய வாசலுக்கு முன்பே ஒரு பலூன் கடைக்காரர் பலூன்களை எல்லாம் விற்று கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பலூன் கடைக்காரரை ஒரு சிறுமி பார்த்து கொண்டே இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அருகே வந்து தன்னுடைய கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய எல்லா பலூன்களுமே மேலே பறக்குமா? இந்த பலூன் கடைக்காரர் சொல்கிறாரு, ஆமாம் பாப்பா, எல்லா பலூன்களுமே மேலே பறக்கும். இல்லை, எல்லா கலர் பலூன்களுமே வானத்தை நோக்கி பறக்குமா அப்படின்னு கேட்குறார். இந்த பலூன் கடைக்காரருக்கு ஒரு யோசனை, என்ன இந்த பாப்பா சம்மந்தமே இல்லாமல் எல்லா கலர் பலூனுமே பறக்குமா அப்படின்னு கேட்குதா, ஏன் பாப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த பாப்பா சொல்லிச்சாமா, கருப்பு கலர் பலூன் எல்லாம் வானத்தில் பறக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு இவருக்கு உண்மை புரிந்தது. ஏனென்றால் கேள்வி கேட்ட சிறுமி ஒரு கருப்பு இனத்தைச் சேர்ந்த சிறுமி. அப்போ அந்த பலூன் கடைக்காரர் சொன்னாராமா, எல்லா பலூனுமே வானத்தை நோக்கி பறக்கிறது, வானத்தில் பறக்கிறது எல்லாமே கலர்னால கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கிற வாயுனால தான். அதனால் உள்ளுக்குள்ள இருக்கிறது சரியாக இருந்தால் போதும், நீ கூட வானத்தை நோக்கி உயர பறக்கலாம் என்று சொன்னாராம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே தடைகள், பிரச்சனைகள், புறக்கணிப்புகள், வேண்டாம் என்று சொல்லிய ஒதுக்கிய நிலைமை, துன்பங்கள், துயரங்கள் என்று சொல்லி நம்மை அலைக்கழிக்கலாம். பெருங்காற்றை போல நம்முடைய வாழ்க்கையை நோக்கி எதிராக வீசலாம். நம்மோடு இருப்பவர்கள் கூட வேண்டாம் என்று சொல்லி நம்மை கை நெகிழலாம். புயல் வீசலாம், படகு கூட தள்ளாடலாம். ஆனாலும் இன்றைய நாளுடைய இறை வார்த்தை வழிபாட்டின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்பிக்கை குன்றியவனை ஏன் அஞ்சுகிறாய் என்று கேட்டதைப் போல உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் அதே கேள்வியை கேட்கிறார். பல நேரங்களிலே இந்த துன்பங்களினால் துயரங்களினால் நம்முடைய வாழ்க்கை என்னும் படகு அலைக்கழிக்கப்படும் பொழுது, பெருங்காற்று நம்மை நோக்கி வீசும் பொழுது நாம் தடுமாறுகின்றோம், தடம் மாறுகின்றோம், கவலைகளினால் கலக்கமுறுகின்றோம். ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி கடவுளை நோக்கி கூப்பாடு போடுகின்றோம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் கூறுவது, நம்பிக்கை குன்றியவனை ஏன் அஞ்சுகிறாய்? இதோ உனக்கு பத்தியிலே கடல் மீது நான் தானே முதலாவதாக நடந்து வந்திருக்கிறேன், என்னை நம்பிய உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என்று நம்மை நோக்கி கூறுகின்றார். நம்முடைய பதில் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் நம்மை சூழ்ந்திருக்கலாம், துயரங்களினால் நாம் சோர்வுற்று போயிருக்கலாம், அலைகடல்களைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் நம்மை நோக்கி எதிர்கொண்டு வரலாம், பெருங்காற்றைப் போல சவால்கள் நம்மை நோக்கி வீசலாம். ஆனாலும் ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளையும் வாழும் பொழுது அந்த சிறுமி எவ்வாறு கருப்பு கலர் பலூன் வானத்தை நோக்கி பறக்குமா? பேதுரு கேட்டார், நானும் கடல் மீது நடந்து வரட்டுமா? இந்த இரண்டு கேள்விகளுமே நம்பிக்கை இல்லாத தன்மையை காட்டுகிறது. ஆனால் ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் எதற்கும் கலக்கப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் கடவுள் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் இருக்கும் வரை எதுவுமே நம்மை தீண்டாது. அந்த நம்பிக்கையோடு வாழ்க்கையிலே பயணம் செய்வோம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.